என் அன்பான சாய் பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். அப்பாவோட ஆசீர்வாதம் எல்லாருக்கும் கிடைச்சி எல்லாரும் சந்தோஷமாக இருக்கணும்னு சொல்லி அப்பா கிட்ட நாம் தொடர்ந்து பிரார்த்தனை பண்ணலாம். நிறைய பேர் சாய்னா உங்கள் ஃபோன் ரெடி ஆயிடுச்சான்னு கேட்டாங்க. கண்டிப்பாக ஃபோன் கொஞ்சம் ரெடி ஆயிடுச்சு சாய்ராம். ஆனால் ஒரு விஷயத்த சொல்லி தான் அனுப்புனாங்க. இதுக்கப்புறம் வந்து இதை ரிப்பேர் பண்ண முடியாது, தயவு செஞ்சு இது பழைய மாடல், இதை இதுக்கப்புறம் ரிப்பேர் பண்ணி செலவு காசு நீங்கள் புது ஃபோனே வாங்கிடுங்கன்னு சொல்லியிருக்கிறாங்க. அப்பா இதை ரிப்பேர் பண்ணாமல் இன்னும் எனக்கு ஒரு 6 மாதமாவது ஓட்டினா ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். ஏன்னா 6 மாதம் வரைக்கும் நமக்கு நிறைய டைட்டான வேலைகள் இருக்குது. அதனால் அப்பா 6 மாதம் எனக்கு இதை ஓட்டி கொடுத்துட்டாருன்னா போதும். அதுக்கப்புறம் ஏதாவது ஏற்பாடு பண்ணி புது ஃபோன் வாங்கிடலாம். ஏன்னா நிறைய பேர் சாய்னா உங்களுக்கு ஃபோன் பண்ண முடியல, ஃபோன் ரிப்பேர் சொன்னீங்க, நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, வாட்ஸ்அப்லேயும் தகவல் சொல்லியிருந்தீங்க. இதுக்கப்புறம் பேசலாம், வாட்ஸ்அப்லாம் அனுப்பலாம் சாய்ராம். ஃபோன் ஆஃப் ஆகாத வரைக்கும் நல்லா பேசலாம். இன்றைக்கி நம்ம ரொம்ப ஞாயிற்றுக்கிழமை, எல்லாருமே குடும்பத்தோடு வீட்டில் இருப்போம். இந்த மாதிரி குடும்பத்தோடு வீட்டில் இருக்கும்போது நாம் குடும்பமாக உட்காந்து கடவுள் முன்னாடி பிரார்த்தனையை தொடங்குங்க. உங்கள் வீட்டில் ஒரு 10 நிமிஷம் ஒரு 1/4 மணி நேரம் அப்பாவுக்காக ஒதுக்குங்க. குடும்பத்தோடு ப்ரேயர் பண்ணும்போது அதுக்கு நிறைய சக்தி இருக்கிறது. இதே ஈவினிங் மேலே கூட பண்ணலாம். சில பேர் சாய்னா நான் நான்வெஜ் இன்னைக்கு சாப்பிட்டேன் பண்ணலாமா? அதுக்கு எதுக்கும் சம்மந்தமே இல்லை சார். குடும்பத்தோடு உட்காந்து குடும்பமே எங்கள் குடும்பம் நல்லா இருக்கணும் கடவுள்கிட்ட வேண்ட போகிறோம். நான்வெஜ் சாப்பிட்றதுனால கடவுள் முன்னாடி உட்காரலாமா வேணாமான்ற டவுட்லாம் வேண்டாம். நல்லா உட்காந்து கும்பிடுங்க. உங்களை யாரும் எதுவும் சொல்ல போகிறதில்ல. சாயப்பா முன்னாடி உட்காந்து கும்பிடலாம், அதில் எந்த தவறுமே இல்லை. அதேமாதிரி ஒரு சில சாய் பக்தர்கள் அனுபவத்தில் நம்ம பிரார்த்தனையால் நிறைவேறினதை நாம் உங்களுக்கு முதல்ல நிறைய பேர் சொல்லி காமிச்சோம். ஏன்னா நிறைய பேர் சொல்லுங்கள் சார், ஏன்னா எங்களுக்கு நடந்த அனுபவங்களை சொல்லுங்கன்னு சொல்கிறாங்க. நம்ம அதை பார்த்துட்டு வந்துடலாம் முதல்ல. ஏன்னா அவங்க நிறைய பேர் அனுப்பி வச்சுருக்காங்க சார், ஏன்னா எனக்கு இந்த அனுபவங்கள் பிரார்த்தனை நிறைவேற்றி சார், ஏன்னா எனக்கு நீங்கள் இதை சொல்லுங்கள் தயவு செஞ்சு, மக்களுக்கு அவங்களுக்கு ஒரு சந்தோஷம் இருக்கும். சாய்ராம் வணக்கம் அண்ணா. என் அடி வயிற்றில் வலியை தவிர அனைத்து பிரச்சனைகளும் சரியாகிவிட்டது. ஸ்கேனில் எனக்கு தெரிந்தது. பிரார்த்தனை செய்த சாய் அண்ணா மற்றும் குழந்தைகள் அனைவருக்கும் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். அடி வயிற்றில் இருந்த வலி மட்டும் சீக்கிரமாக போகணும்னு திரும்ப பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. நெல்லையிலேருந்து சுப்பையா அவர்கள் அனுப்பியிருக்கிறாரு. சாயண்ணா, என்னுடைய மகன் தேர்வில் நன்றாக தேர்வு எழுதியிருக்கிறான், நிறைய மதிப்பெண் எடுப்பான் என்று அவனே தைரியமாக சொல்கிறான். நீங்கள் திரும்பவும் அவனுக்காக தொடர்ந்து பிரார்த்தனை செய்யுங்க. என் மகன் 12ஆம் வகுப்பு தேர்வு எழுதி கொண்டிருக்கிறார். அவருடைய எல்லா மார்க்கும் நிறைய மார்க் எடுத்து அவர் அடுத்த கட்டத்துக்கு போகணும். ஏன்னா அவர் ரொம்ப பயந்துன்னு இருந்தார். இப்போ ரொம்ப ஆர்வமாக அவரே சொல்கிறார், நல்லா ஈஸியாக இருக்குது, படிக்கிறது ரொம்ப ஈஸியாக இருக்குன்னு சொல்கிறாரு. கண்டிப்பாக உங்களோட பிரார்த்தனை தான் அது காரணம். எனவே அப்பாவுக்கும் உங்களுக்கும் நன்றி. இனி வரும் காலங்கள் நடக்கும் பரீட்சைகள் அனைத்தும் வெற்றி பெற வேண்டும் என்று நீங்கள் தொடர்ந்து பிரார்த்தனை செய்யுங்கள்.
சாயண்ணா, என்னுடைய சகோதரி உடல்நிலை சரியில்லாமல் ஆஸ்பத்திரியில் இருந்தார்கள். உங்களுடைய சேனலை பார்த்து உங்களுடன் நான் பிரார்த்தனை அனுப்பினேன். இப்போது அவர்கள் முழுமையாக குணமாகி வீட்டிற்கே வந்து விட்டார்கள். அப்பாவுக்கும் நன்றி, உங்கள் பிரார்த்தனை சேனலுக்கும் நன்றி சாய்ராம். சாயண்ணா, கூட்டுறவு சொசைட்டியில் போட்டு வச்சிருந்த 4 லட்சம் பணமும் அதோட வட்டியும் சேர்த்து வாங்கிவிட்டோம். உங்களுக்கும் சாயப்பாவுக்கும் பிரார்த்தனை செய்த எல்லோருக்கும் கோடான கோடி நன்றிகள் சாய்ராம். சாய்ராம் வணக்கம். என் மனைவி பிரசவ வலியில் இரவு அட்மிட் செஞ்சோம். அந்த இரவு நேரத்தில் உங்களுக்கு ஃபோன் பண்ணி செய்யும் போது நீங்கள் ஃபோன் எடுத்து பேசி நார்மல் டெலிவரி ஆகும்னு சொன்னதுக்கு ரொம்ப நன்றி. நான் பயந்துக்கினே தான் உங்களுக்கு ஃபோன் பண்ணேன். அந்த இரவு நேரத்தில் நீங்கள் எடுப்பீங்களா? ஏன்னா கிட்டத்தட்ட 12:30 மணி. அந்த நேரத்திலும் நீங்கள் ஃபோன் எடுத்து எனக்கு ஆறுதலாக சொன்னது ரொம்ப சந்தோஷம். அன்று இரவே விடியற்காலை 4:30 மணிக்கு எனது மனைவிக்கு ஆண் குழந்தை பிறந்து விட்டது. சுகப்பிரசவம். உங்களுக்கும் உங்களோட பிரார்த்தனை செய்த அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றியை தெரிவிச்சிருக்கேன். சாயப்பாவுக்கு கொடான கோடி நன்றி. ரொம்ப சந்தோஷம் சார். இப்படி ஏராளமாக அனுப்பியிருக்கிறாங்க. அப்பா அவர்கள் எல்லோருடைய பிரார்த்தனையை நிறைவேற்றியதுக்கு நன்றி. இது ஏதோ நம்ம ஒருத்தரால் வந்து நடக்கிறது இல்லை, அதையும் நான் திரும்பவும் சொல்கிறேன். நான் பிரார்த்தனை பண்ணுறதுனால நடக்காது சார், எல்லாருடைய பிரார்த்தனையால் தான் ஒவ்வொரு பிரார்த்தனையும் நிறைவேறுது. ஏன்னா கூட்டு பிரார்த்தனைக்கு அவ்வளோ பெரிய சக்தி இருக்கிறது. ஒரு சில பேர் வாய்ஸ் மெசேஜ் அனுப்பியிருக்கிறாங்க, நம்ம அதையும் கேட்டுடலாம்.
சாய்ராதா ரொம்ப ரொம்ப நன்றி சாய்ராதா. அந்த சாய்ராதாவுக்கு பிரார்த்தனை வச்சுக்கிட்டேன் சாய்ராதா, எனக்கு இந்த சர்வீஸ் வரணும்னு வந்துருச்சு வந்துருச்சு சாய்ராதா. சாய்ராதா ரொம்ப ரொம்ப நன்றி சாய்ராதா, நன்றி நன்றி சாய்ராதா. இந்த பணம் நான் 1000 ரூபா போட்டு விட்றேன் சாய்ராதா. அது எந்த இதுக்கு நான் போட்டு விடணும் சாய்ராதா? நம்பர் எனக்கு அனுப்பிவிடுங்க சாய்ராதா. அந்த நம்பருக்கு நான் போட்டு விட்றேன் 1000 ரூபா சாய்ராதா. அன்னதானத்துக்கு கொடுக்குறேன் சாய்ராதா, 1000 ரூபா போட்டு விட்றேன் சாய்ராதா. எனக்கு அந்த நம்பர் மட்டும் கரெக்டாக அனுப்பிவிடுங்க சாய்ராதா. நன்றி சாய்ராதா, நன்றி நன்றி, கோடி கோடி.
வணக்கம் சாயண்ணா. அண்ணா, நான் ரொம்ப நாளா உங்ககிட்ட சாதாரணமா பேசணும்னு நினச்சிட்டு தானே இருந்தேன். இப்போ ஒரு நான் முன்ன வந்து உங்க சேனல் பார்க்கறதுக்கு முன்னாடி என்னுடைய வாழ்க்கை வந்து இருந்ததுக்கும், உங்க சேனல் பார்த்ததுக்கு அப்புறம் உங்ககிட்ட நான் அப்பப்ப என்னுடைய இதெல்லாம் சொல்லி ப்ரேயர் பண்ணுங்க அண்ணா அப்படின்னு சொல்லி நான் சொல்லியிருக்கேன். அது மட்டும் இல்லை, நீங்க சொல்லுவீங்க நான் சீரடி போறேன், நீங்க உங்களால என்ன முடியுதோ நீங்க இது பண்ணுங்க, நான் என்ன பண்ணணும்னு சொல்லுங்க, நான் செஞ்சுட்டு வரேன் அப்படிலாம் சொல்லியிருக்கீங்க. அதுக்காகவும் நான் எனக்காகவும் நீங்க செஞ்சிருக்கீங்க. நான் மட்டை தேங்காய் வாங்கி போடுறதுல இருந்து அதுக்கெல்லாம் எல்லாத்துக்கும் உங்களுக்கு நன்றி சாயண்ணா. அது மட்டும் இல்ல, நான் மொத இருந்ததுக்கும் இப்ப என்னுடைய வாழ்க்கை இருக்கிறதுக்கும் எனக்கே நல்ல டிஃப்ரெண்ட் தெரியுது சாயண்ணா. இந்த மாற்றம் நல்லா இருக்க ரொம்ப சாயப்பா அருளால உண்மையா நீங்க ஒரு சாயப்பா வந்து பார்க்க முடியும், பார்க்கலாம். ஆனா வந்து எங்களால நம்ம இப்ப பார்க்க முடியுமா என்னன்றது எனக்கு தெரியல. ஆனா வந்து நீங்க அவர் உருவத்துல நீங்க இருந்து பேசி, அவர் பேசினா அப்படி இப்படி செய்யுங்க, அப்படி இப்படி பண்ணுங்க நீங்க சொல்றீங்க. அதன் மூலியமா எங்க வாழ்க்கைய நகர்த்திட்டு போய் இப்போ இந்த நிமிஷம் உண்மையா சொல்றேன், மனசார சொல்றேன்னா ரொம்ப நல்லா இருக்கோம்னா. நானும் என் கணவர் என் குழந்தைங்க மொத இருந்ததுக்கு நான் ரொம்ப சந்தோஷமா இருக்கேன். முன்னெல்லாம் வந்து 5 கிலோ அரிசி 10 கிலோ அரிசி அப்படிதான் நான் வாங்குவோம். அப்ப அப்ப மளிகை சாமான் வாங்குவோம். ஆனா இப்ப கடவுள் மூட்டை அரிசி வாங்குற அளவுக்கு என்ன வச்சிருக்காரு. என் கணவர் நான் கூட உங்ககிட்ட சொல்லியிருந்தேன், வெளிநாடு போகிறதுக்காக ப்ரே பண்ணுங்க சாயண்ணா அப்படின்ட்டு. அவர் வந்து போன வாரம் கடவுள் அதுக்கு அனுகிரகம் பண்ணாரு, போயிருக்காரு. அவருக்காக கூட வேண்டிக்கோங்க சாயண்ணா. அவரும் மாச சம்பளத்துலதான் நான் போயிருக்காரு. இன்னும் என் மேல இது பண்ணி என்னால முடிஞ்சத நானும் எனக்கு தெரிஞ்சு என்னை சுத்தி யாரெல்லாம் கஷ்டப்படுறாங்களோ அவங்களுக்கெல்லாம் நான் செய்யணும்னு நானும் ஆசைப்படுறேன் சாயண்ணா. அதுக்கு கடவுள் அனுகிரகம் கிடைக்கணும். நீங்களும் தொடர்ந்து ப்ரே பண்ணுங்க சாயண்ணா. உங்களுக்காகவும் நீங்களும் நல்லா இருக்கணும். உங்க அண்ணா, நீங்க, அதான் உங்களை அண்ணானா நான் நினைச்சுதானே சொல்றேன். நீங்க, அண்ணி, உங்க பொண்ணு எல்லாம், உங்க குடும்பமே, உங்க அப்பா அம்மா எல்லாரும் நல்லா இருப்பீங்க சாய். நான் உங்களுக்காக நான் கண்டிப்பா டெய்லி நான் ப்ரே பண்றேன் சாய். ரொம்ப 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 நன்றி சாய். வணக்கம்.
சாய்ராம். இதான் நான் இதை தான் எதிர்பார்த்தேன். ஏன்னா நம்ம ஒரு சாய் குடும்பமாக இருக்கணும். நம்ம பிரார்த்தனையால் இது ஏதோ என்னால் மட்டும் இல்லை, நம்மளுடைய கூட்டு பிரார்த்தனைக்கு அவ்வளோ பெரிய சக்தி இருக்கிறது. எனவே உங்களுடைய பிரார்த்தனைகளை அனுப்பி வைங்க. அப்பா உங்கள் பிரார்த்தனைகள் அனைத்தும் நிறைவேற்றுவார். பாபாவோட ஆசீர்வாதம் எல்லாருக்கும் கிடச்சி எல்லாருடைய வாழ்க்கையை மாற்றி சந்தோஷமாக இருக்கணும்னு நான் பாபா கிட்ட பிரார்த்தனை பண்ணுறேன். அப்பாவுக்கு கோடான கோடி நன்றி. ஏன்னா இந்த மாதிரி ஏராளமான சகோதர சகோதரிகள் எனக்கு கிடச்சிருக்கிறாங்க. இது எல்லாம் அப்பாவால் மட்டும்தான். அப்பாவுக்கு மீண்டும் ஒரு முறை நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். சாய்ராம். ஓம் சாய்.